அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இணைய வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரோபோ சங்கர் மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவையாளர், அனைவரையும் சிரிக்க வைக்கக்கூடியவர் வந்து மரண செய்தி வந்து பேரிடியா இருந்துச்சு. நம்ம அன்னைக்கே பேசும் பார்த்தா வேலையின் காரணமாக பேச முடியல. அவருடைய மரண செய்தி சொல்லும் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கடைசி பேட்டி கொடுத்துருக்காரு, அதை பாருங்க. அதாவது நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி தவறான வழியில போகாத. அதாவது அவர் வந்து மது புழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி திரும்ப வந்து அவர் அதுல இருந்து மீண்டு வந்து இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து இப்ப இறந்து போயிட்டாரு கல்லீரல் பாதிப்புனால. ஒன்ன புரிஞ்சுக்கிறணும், இப்ப சமூகத்துல இந்த சாராயத்தால மிகப்பெரிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. பாலியல் பலாத்காரமா, விபத்தா, இப்படி பல பிரச்சனைகள், அடிதடி பிரச்சனை, வெட்டு குத்து, எல்லாத்துக்கும் மூல காரணமா இந்த மது. ஏன்னா மது குடிச்சு சொல்ல மதி மயங்கிடுறான், என்ன செய்யணும்னு அவனுக்கு தெரியல. குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படின்னு நிறைய போய்கிட்டே இருக்கு. இதுல முக்கியமா ஒண்ணு என்னன்னா, இப்ப சமூகத்துல வந்து ஒரு காலத்துல எங்கேயோ மறைவா உட்காந்து குடிச்சு புட்டு வீட்டுக்கு வந்த காலம் போய் இன்று இது ஒரு சோசலிசமா எல்லாரும் குடிக்கக்கூடிய, இது ஒண்ணும் தப்பு இல்லை, யாருப்பா பண்ணல, எல்லாரும் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு பொது உடைமை மாதிரி ஆயிப்போச்சு. நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா இப்ப கோயில் திருவிழா, கல்யாணம், காது குத்து, நல்லது கெட்டது, இலவு எது எடுத்தாலும் சரி, இந்த கருமம் இல்லாம இருக்க மாட்டேங்குது. இன்னொன்னு என்னன்னா, இந்த படத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நல்லது கெட்டது, ஒரு லவ் சக்சஸ்னா பார்ட்டி, வேலை கிடைச்சா பார்ட்டி, இந்த மாதிரி இந்த ஒரு பார்ட்டி பார்ட்டின்ற கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை பார்த்து இப்ப மக்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல பெண்கள் மது அருந்தக்கூடிய காட்சிகள் நிறைய படங்கள்ல வருது. அது என்ன நினைக்கிறாங்கன்னா, படத்துல பார்த்துட்டு கீழே சும்மா மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு போட்டா மட்டும் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க பார்க்கக்கூடிய சில பேர் என்ன சொல்றாங்க, படத்தை படமா பாருங்க அப்படிலாம் இல்லைங்க. அந்த படம் பதிவுகள் மனசுல ஓடிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, அந்த படத்தின் மாதிரி ஆக்டிவ் பண்றாலாம் நிறைய இருக்கு. நான் பார்த்திருக்கேன். விஜய் அவருடைய போக்கிரி படம் வந்த சமயத்துல அதே மாதிரி அந்த சட்டை வச்சு போட்டுக்கிறது, சிம்பு படம் அந்த குத்த அதை படம் சமயத்துல இந்த வயர் மாதிரி கட்டிக்கிறது, அது படத்தினோட தாக்கங்கள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதனால படம் எடுக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சமூக சீர்திருத்த கருத்துக்களோட எடுங்க, சிந்தனையோட எடுங்க. அரசாங்கமும் அப்படிதான், நாங்க அப்படி வந்தா இதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தெருவுக்கு தெரு சாராய கடையில வச்சு மக்கள் அழிக்கக்கூடிய வேலைதான் பாக்குது. கண்டிப்பா பாருங்க மக்களை, சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியமானது. அதுவும் வந்து இந்த மது என்பது மிகப்பெரிய ஒரு மது கஞ்சா போதைன்றது இன்னைக்கு சொல்ல முடியாது. அதனால எண்ணற்ற கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இதனால ஒரு குடும்பம், ஒரு உறவுகளே போயிருதுங்க. அப்பா வந்து அம்மாவும் சரியில்லாம போனா பிள்ளைகளோட வாழ்க்கை பாதிக்கப்படுது, சுற்றுச்சூழல் சுற்றங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு இதனால. அதனால கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சங்கர் அவருடைய ரோபோ சங்கர் அவருடைய மரணத்தின் போது அவர் மனைவி பிரியங்கா வந்து நடனம் ஆடி அவரை அனுப்பி வச்சது கொஞ்சம் எல்லாரும் விவாதம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு கூட முதல்ல அதை மாற்று கருத்து, இது தேவை, எதுக்கு இது பண்ணிக்கலாம் ஒரு, ஏன்னா நம்ம சில விஷயங்கள்ல நம்மளுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் வகுத்து வச்சிருக்காங்கல்ல. இப்போ நம்ம ஊரெல்லாம் போனால் சில விஷயங்களை அந்த அந்த மாதிரி காரியங்களுக்கு போனால் இடது கையில தான் வந்து எண்ணெய் வைக்கணும், போயிட்டு வர்றேன்னு சொல்லக்கூடாது, கிளம்புறேன் அதுல போறேன் அப்படின்னு சொல்லணும். சில விஷயங்கள் இருக்கு இந்த மாதிரி அந்த அங்கே இலைய தலையிலா போடுறது, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு சில சில ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அது மாதிரி துக்க வீடுன்னா அங்கே வந்து சிரிக்கக்கூடாது அப்படின்னா, ஆனால் அதில் போறவங்க பார்த்தீங்கன்னா வன்னியரசு அண்ணன் மாரி செல்வராஜ்லாம் சிரிச்சுட்டு போறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு அணுகுமுறை அப்படின்னு தெரியல. அதே மாதிரி அவங்க ஆடி போனதை வந்து எல்லாரும் தான் பேசுறாங்க. நான் பார்த்தேன் எங்க ஊர்ல நான் பார்த்தது வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்போ பார்க்குறோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது இறந்தவர்கள் வீட்டுல வந்து கரகாட்டம் வைக்கிறது, நையாண்டி மேல வைக்கிறது, இது போன்ற நிகழ்வுலாம் பார்த்திருப்பீங்க. அப்ப அதுல வேற ஆள் ஆடினாங்க, இதுல அவங்க மனைவியே ஆடி இருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இது வந்து ஒரு பெருசா எனக்கு தெரியல, ஆனா இதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து நிறைய நடக்குதுல இப்ப, என்ன சொல்றது, இந்த மாதிரி விசேஷங்கள் நடந்த இந்த மாதிரி இறப்பு நடந்த வீட்டுல நடனம் வைக்கக்கூடிய நிகழ்வுகள், பாட்டு ஒப்பாரி வைக்கக்கூடிய நிகழ்வுகள், கச்சேரி வைக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. சரிங்களா? இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்ற என்னுடைய கருத்து. ஆனா என்ன, எல்லா இதுவும் வந்து மற்றவங்க செய்வாங்க, நடனம் ஆடக்கூடிய கலைஞர் வந்து ஆடுவாங்க, அல்லது கராட்டக்காரர் வந்து ஆடுவாங்க. இங்க அவருடைய மனைவி ஆடிருக்காங்க. அதுக்கு காரணம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. நானும் அவரும் காதலித்து இந்த கச்சேரி மூலமாக, இந்த பாட்டு இந்த மூலமாக தான் நாங்கள் வந்து விரும்பினோம், அதனால அவரோட ஆத்மா சாந்தி அடைறதுக்காக நான் அதை வந்து பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, சங்கர் அவர்களுடைய மரணம் நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். கண் முன்னே நடப்பதை பார்த்து திருந்துபவனே உண்மையான மனிதன், அவனே ஆறறிவு கொண்டவன். சரிங்களா? என்னோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு பகிருங்க. என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.